Bismillah Second Hands காரில் இப்போ நம்ம எல்லாமே வந்து ஷாப் வீடியோவை பார்க்கலாம். நம்ம கிட்ட இருக்கிற எல்லா வண்டியுமே வந்து ஷாப் வீடியோவாக காட்டுறோம் பாருங்கள். வண்டியோட டீட்டெயிலு, மாடலு, வண்டியோட ப்ரைஸு எல்லாமே சொல்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு சிங்கிள் சிங்கிள் வீடியோ கூட போட்டுக்கிறேங்க. நம்ம Bismillah second hands car first time பார்க்குறோம் இருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள். வீடியோவில் எல்லாமே டீட்டெயில் சொல்லியிருக்கேன். எதனா டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள். அதே மாதிரி எந்த வண்டி பிடிச்சிருக்கோ அந்த வண்டிக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நல்ல பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்குமே வந்து ஆஃபீஸ் கமிஷன் மட்டும்தான். நம்ம கிட்ட நிற்கிற எல்லா வண்டியுமே வந்து பார்க்கிங் செல்லில் தாங்க நிற்குது. எல்லாம் கஸ்டமர் வண்டி தான். டேரெக்டாக கஸ்டமர்கிட்டே நீங்கள் பேசலாங்க. வந்து டேரெக்டாக கஸ்டமர்கிட்டே பேசலாம். ஆஃபீஸ் செல் தான். எனக்கு வந்து ஆஃபீஸ் கமிஷன் மட்டும்தாங்க. நம்ம Bismillah Second Hands Car இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட் மாவட்டம் ஆற்காடுங்க. நம்ம Bismillah second hands car first time பார்க்குற வந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னும் நியூ அப்டேட் எல்லாம் வர்றது இருக்குது. இப்போ வந்து ஷாப் வீடியோவாக பார்க்கலாம். ஒரு ஒரு வண்டியாக ஷாப் வீடியோவாக காட்டுறேன் பாருங்கள். டீட்டெயிலு, அதோட மாடலு, ப்ரைஸு இதெல்லாம் சொல்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருக்கோ கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நல்ல பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேங்க. நான் சொல்கிற ரேட்டோட இன்னும் பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். கஸ்டமர் கேட்குற ரேட் எல்லாமே சொல்கிறேன் பாருங்கள். டாடா விஸ்டா குவாட்ராஜெட் இன்ஜின்னு, ஷிஃப்ட்டுக்கு வர இன்ஜின் தாங்க. செம்ம குவாலிட்டியாக இருக்குது வண்டி. மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். நல்லா தெளிவாக இருக்குது வண்டி. இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாரு. இதுவும் வந்து ஃபிக்ஸடு இல்லை, நெகசபிள் தான். வாங்க, ஒரு நல்ல பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். இந்த வண்டி பிடிச்சிருந்தால் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நல்ல பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் கமிஷன் மட்டும்தாங்க. இந்த டாடா விஸ்டாவும் பார்த்தீங்கன்னா குவாட்ராஜெட் இன்ஜின் தான், ஷிஃப்ட்டுக்கு வர இன்ஜின் தான். பக்கத்தில் ஷிஃப்ட்டு கூட இருக்குங்க. அதுவும் டீட்டெயில் சொல்கிறேன் பாருங்க. இது வந்து ஷிஃப்ட்டுக்கு வர இன்ஜின் தான், குவாட்ராஜெட் இன்ஜின். இதுவும் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கொடுக்குங்க மைலேஜ். நல்லா சூப்பராக இருக்குது வண்டி. அந்த இப்போ காட்டினேன்னா அந்த வண்டியும் ஆகட்டும் இந்த வண்டியும் ஆகட்டும் ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, மூணாவது கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாரு கஸ்டமரு. வாங்க, இதுவும் வந்து ஃபிக்ஸட் இல்லை, ஒரு சின்ன நெகசபிளில் நல்லா பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். எல்லாமே வந்து வண்டியோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா power steering, power window, A C, central lock, mirror adjustment இதெல்லாம் வரக்கூடிய வண்டி தாங்க. நல்லா குவாலிட்டியாக இருக்கும். பேக் வைப்பரும் வருது.
ரெண்டு வண்டிக்குமே வந்து ஏசி வந்து ஒர்க்கிங்கில் இல்லைங்க. ஏசி நீங்கள் எடுத்துன்னு போனால் ஏசி வேலை பார்க்குற மாதிரி வரும். வாங்க, நல்ல ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேங்க. வீடியோவில் வந்து ரேட்டு சொல்லிட்டு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. வாங்க, நேரில் வாங்க. எந்த வண்டி பிடிச்சிருக்கோ கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நல்லா பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். இந்த வண்டிக்குமே வந்து power steering, power window, A C, central lock, mirror adjustment, back wiper எல்லாமே வருங்க. நல்லா இருக்குது வண்டி, குவாலிட்டியாக இருக்குது. நேரில் வந்துடுங்க, ரெடி கேஷாக வாங்க, நல்லா பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா நானோங்க. டாட்டா நானோ ரெண்டு வண்டி இருக்குது. அதே மாதிரி இந்த டாட்டா நானோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பவர் விண்டோ, ஃப்ரண்ட்டில் பவர் விண்டோ வந்துடும். ஏசி, சென்ட்ரல் லாக்குங்க. சூப்பராக இருக்குது வண்டி. இந்த வண்டியை வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் போட்டிருக்கேன். இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான் கேட்குறாரு. இதுக்கு முன்ன வீடியோவில் அறுபத்தி ஒம்பதாயிரம் போட்டிருப்பேன். இப்போ அறுபத்தஞ்சாயிரம் மட்டும்தான் கேட்குறாரு. இதுவும் வந்து ஃபிக்ஸட் இல்லை, நேரில் வாங்க, ரெடி கேஷாக வாங்க, நல்லா பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். டாட்டா நானோங்க. டாட்டா நானோ சில்வர் கலர் வண்டி. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பேசிக் மாடல் தான், வெறும் ஏசி மட்டும்தான் வரங்க. பேசிக் மாடலு, வண்டி தெளிவாக இருக்கும். இதுக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாரு. இதுவும் வந்து ஒரு சின்ன நெகசபிளில் சூப்பரான ரேட்டாக எடுத்து தரேன். எந்த வண்டியுமே வந்து ஃபிக்ஸட் இல்லைங்க, ரேட்டு வந்து எல்லாமே நெகசபிள் தான். நேரில் வாங்க, நீங்களே டைரெக்டாக கஸ்டமர்கிட்ட பேசி எடுங்க. எனக்கு ஆஃபீஸ் கமிஷன் மட்டும் கொடுத்தா போதுங்க. அவ்வளோ தெளிவாக இருக்குது வண்டி. இந்த வண்டியும் வந்து நான் உங்களுக்கு சிங்கிள் வீடியோ போடுறேன் பாருங்க. டாட்டா இண்டிகா வந்து இருக்குங்க. டாட்டா இண்டிகா செம்ம குவாலிட்டியாக இருக்குது. அவுட்லுக்கும் ஆகட்டும், இன்டீரியரும் ஆகட்டும், செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த வண்டி இந்த வண்டியை வந்து நான் தனியாகவே சிங்கிள் வீடியோ கூட போடுறேன். இப்போ ஷாப் வீடியோ இருக்கிறதுனால இதோட டீட்டெயில் சொல்கிறேன். வண்டி வீடியோலேயே பாருங்கள். நேரில் வந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் வண்டி. வண்டி வீடியோவில் பார்க்குறதோட நேரில் வாங்க. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாதுங்க. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸு லைவ்ல இருக்கிற வண்டி. வாங்க, இந்த வண்டி நேரில் வாங்க, நல்லா பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாரு. இதுவும் வந்து ஃபிக்ஸட் இல்லை, நேரில் வாங்க, நான் ரெடி கேஷாக வாங்க, நல்லா பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறது ஹெவி ரேட்டுன்னு சொல்லுவீங்க. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட் போடுவீங்க, ரைட்டு. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. அவுட்லுக்கும் பாருங்கள், நான் சிங்கிள் வீடியோ கூட போடுறேன், அதுலேயும் பாருங்கள். உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸ் வேணும்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் இப்போ ஹாய்னு மெசேஜ் போடுங்க, டாட்டா இண்டிகான்னு மெசேஜ் போடுங்க, நான் ஃபோட்டோஸ் உங்களுக்கு அனுப்புகிறேன். அவுட்லுக்கும் இன்டீரியலும் எல்லாமே அனுப்புகிறேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் மாதிரியே இருக்காது, ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு மாடல் மாதிரி இருக்கும் வண்டி. அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. பவர் ஸ்டேரிங்கு, ஏசி வந்துடுங்க. ஏசி செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க.
அவ்வளோ சில்னஸ் இருக்குது. ஏசி செம்ம குவாலிட்டியாக இருக்குது. எல்லாமே வண்டி தெளிவாக இருக்குது. அவுட்லுக்கும் ஆகட்டும் இன்டர்வியூ ஆகட்டும் வண்டி தெளிவாக இருக்குது. நாலு டயரும் சூப்பராக இருக்குது. இதுக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரரூபா கேட்குறாரு. இதுவும் வந்து ஃபிக்ஸட் இல்லை, நேரில் வாங்க, ரெடி கேஷாக வாங்க, சூப்பரான ரேட்டாக எடுத்து தரேன். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திரா ரெனால்டு லோகனு ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு. இதோட எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவ்ல இல்லை. வண்டி எடுக்கும்போது எஃப்சி இன்சூரன்ஸு பொல்யூஷனு எல்லாமே எடுத்து கொடுத்துட்டாரு. அதே மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற எல்லா வண்டிக்குமே வந்து டிஓ கம்பல்சரிங்க. நேம் ட்ரான்ஸ்ஃபரு கம்பல்சரி பண்ணி தான் கொடுப்போம். நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு வரும்போது ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, ரெண்டு ஃபோட்டோ ஜெராக்ஸாக எடுத்துன்னு வந்தீங்கன்னா, ஃபோட்டோ ஜெராக்ஸாக எடுத்துன்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துடலாம். நேம் ட்ரான்ஸ்ஃபரோட சார்ஜ் பார்த்தீங்கன்னா தனியாக வந்துடும். ஆர்டிஓ சார்ஜு, நேம் ட்ரான்ஸ்ஃபர் சார்ஜே வந்து உங்களுக்கு தனியாக வரும். வண்டி ரேட்லேயும் சேராது. வாங்க, எந்த வண்டி பிடிச்சிருக்கோ கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. இந்த லோகன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸு, வண்டி எடுக்கும்போது ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துடுவார். இதுக்கான இதுக்கான ப்ரைஸு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான் கேட்குறாரு. இதுவும் ஃபிக்ஸட் இல்லை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரெடி கேஷாக வாங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். எனக்கு ஆஃபீஸ் கமிஷன் மட்டும்தாங்க, நல்லா பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபியட் புன்டோ. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குங்க. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குது. Power steering, power window, A C, central lock, mirror adjustment, back wiper சூப்பராக குவாலிட்டியாக இருக்குங்க. இது இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா குவாட்ரா ஜெட் இன்ஜின் தான். இதுவும் வந்து ஒரு இருபத்தஞ்சி மைலேஜ் கொடுக்குங்க. வண்டி தெளிவான வண்டி, லக்ஸரியாக இருக்கும். வண்டி பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த வண்டி பிடிச்சிருந்தா கால் பண்ணிட்டு, நம்ம கிட்ட இருக்கிற எந்த வண்டி பிடிச்சிருக்கோ கால் பண்ணிட்டு டேரெக்டாக வந்துடுங்க, நேரில் வந்துடுங்க. நல்லா ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். இந்த ஃபியட் புண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய் ஃபிக்ஸடாக கேட்குறாரு. இதுவும் வந்து வாங்க, ஒரு சின்ன நெகசபிளில் கஸ்டமர் கிட்ட டேரெக்டாக பேசி சின்ன நெகசபிளில் நல்லா பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய் ஃபிக்ஸடாக கேட்டு இருக்காரு. எந்த வண்டி பிடிச்சிருக்கோ கால் பண்ணிட்டு வாங்க, நேரில் வாங்க, நல்லா பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். ஒரு வியாபாரத்துக்கு லோ பட்ஜெட்டில் வண்டி கேட்டு இருந்தீங்க, மாருதி ஆம்னி லோ பட்ஜெட்டில் வண்டி கேட்டிருந்தீங்க வியாபாரத்துக்கு, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு சூப்பராக இருக்கும்.
லோ பட்ஜெட்டில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி மூணு மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இல்லை. நீங்கள் எடுக்கும்போது எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கிற மாதிரி வரும். இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான் கேட்குறாரு. இதுவும் வந்து ஃபிக்ஸட் இல்லை, ஒரு சின்ன நெகசபிளில் சூப்பரான பட்ஜெட்டில் எடுத்து தரேன். ரெடி கேஷாக வந்தீங்கன்னா நல்ல பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேங்க. கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி ரெடி கேஷ் வந்தீங்கன்னா நல்ல பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் இப்போதைக்கு இல்லை. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோங்க. மாருதி ஆல்டோ ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்குது. ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி எடுக்கும்போது இன்சூரன்ஸ் போட்டு வித்துட வர கஸ்டமரு. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் மட்டும்தான் கேட்குறாரு. இதுவும் வந்து ஒரு சின்ன நெகசபிளில் சூப்பரான ரேட்டாக எடுத்து தரேன் வாங்க. அடுத்த வண்டி பாருங்க. இது வந்து வீடியோ ரன் ஆகின்னு இருக்கு. இதுக்கு முன்ன இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து கேட்ட ப்ரைஸோட இன்னும் நம்ம ஃபாலோவர்ஸுக்காக இந்த வண்டிக்கு இன்னும் நான் வந்து ப்ரைஸ் கம்மியாக பண்ணியிருக்கேன். கஸ்டமர்கிட்ட பேசி நெகசபிள் பண்ணி இன்னும் பெஸ்ட் ஆஃபராக பண்ணியிருக்கேங்க. கஸ்டமர் வந்து நாலரை கேட்டார், நாலு இருபத்தஞ்சி ஆகுமான்னு கேட்டார், நாலு பாஞ்சு ஆகுமான்னு கேட்டார். நான் வந்து நாலை ஒட்டி மூணு தொண்ணூறுக்கு வாங்கி கொடுக்குறேங்க. மாருதி ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா power steering, power window, A C, central lock, mirror adjustment. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாவிலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு சாவி இருக்குது. ரெண்டு சாவிலையுமே வந்து ரிமோட் லாக் இருக்குங்க. சென்ட்ரல் லாக்கு, ரிமோட் லாக் சூப்பராக இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குது. வாங்க, நல்ல ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். கஸ்டமர்கிட்ட பேசி கஸ்டமரு நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்டிருந்தாரு. நாலை ஒட்டி மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுக்குறேங்க. நல்லா பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். வாங்க, இந்த வண்டி பிடிச்சிருந்தா கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நம்ம கிட்ட நிற்கிற எல்லா வண்டியுமே வந்து கஸ்டமர் டைரக்ட் கஸ்டமர் வண்டிங்க தான். வாங்க, நேரில் வாங்க. எந்த வண்டி பிடிச்சிருக்கோ கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நல்லா பெஸ்ட் ஆஃபராக டேரெக்டாக கஸ்டமர்கிட்டே பேசி பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். நம்ம Bismillah second hand car first time பார்க்குற இருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம Bismillah second hand car இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட் மாவட்டம் ஆற்காடுங்க. பெங்களூர் டு சென்னை ஹைவே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மீட்டருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் எஸ் காலேஜ் இருக்குது. அங்கே தான் ஸ்டாப்பிங்க. வேலூர் சைட்லேருந்து வந்தீங்கன்னா ட்ரிபிள் எஸ் காலேஜ் ஸ்டாப்பிங் வரும். அதே மாதிரி சென்னை சைட்லேருந்து வந்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து நம்ம ஸ்டாப்பிங் வந்துடுதுங்க. நம்ம நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா மெயின் பைபாஸ்லேயே இருக்குங்க.
நம்ம ஆஃபீஸுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா டொயோட்டா ஷோரூம் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. எந்த வண்டி பிடிச்சிருக்கோ கால் பண்ணிட்டு டேரெக்டாக வாங்க, நேரில் வந்துடுங்க. நல்லா பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். டாடா இண்டிகா சூப்பராக இருக்குங்க, குவாலிட்டியாக இருக்குது, நல்லா பெஸ்ட்டாக இருக்குது. டாடா இண்டிகா பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்கு, ஏசி சூப்பராக இருக்குது வண்டி. வண்டி இது பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சிங்கிள் வீடியோ கூட போடுறேன். வாங்க, எந்த வண்டி பிடிச்சிருக்கோ கால் பண்ணிட்டு நேரில் வாங்க.